தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானை கைது செய்ய சொல்லி புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நேற்றைய தினம் எக்ஸ்தலத்தில் புகைப்படங்களுடன் செய்தி வந்தது, சீமானை கைது செய்ய சொல்லி புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம் என்று. அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு 15 பேர்கிட்ட கலந்துக்கிட்டாங்க. எந்த ஊரில் நடந்துச்சுன்னு தெரியல. இன்னும் பல இடங்களில் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. சீமானை கைது செய்ய சொல்லி புதிய தமிழகம் கட்சி ஆர்ப்பாட்டம். அதாவது சீமான் வந்து கல் இறக்கியதை கண்டித்து சீமானை வந்து கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய தமிழகம் சார்பில் ஒரு போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புரட்சி தமிழர், அந்த புரட்சி மன்னன் டாக்டர் கிருஷ்ணசாமியை வந்து அறிவிச்சிருந்தாப்புல. அவருடைய பேச்சை கேட்டு ஒரு 15 பேர் வந்து ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. ஒரு புகைப்படம்லாம் வந்துச்சு, சீமானை கைது செய்ய சொல்லி இந்த போராட்டம் அப்படின்ட்டு. புதிய தமிழகம் இந்த மாதிரி போராட்டம் நடத்துறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. அப்பப்போ வந்து அவங்க போராட்டம் நடத்திட்டு தான் இருக்காங்க. இதில் என்ன விஷயம்னா, இதுவரைக்கும் புதிய தமிழகம் கட்சி பார்த்தீங்கன்னா பசுபதி பாண்டியன் படுகொலையை கண்டித்து பொதுக்கூட்டம் நடத்தலை, பசுபதி பாண்டியன் படுகொலை விசாரணையை விரைவுபடுத்த சொல்லி ஒரு போராட்டம் நடத்தலை, தீபக் பாண்டியன் படுகொலை செய்யப்பட்டாப்புல அதை கண்டித்து போராட்டம் நடத்தலை, முத்துமனோ பாளையங்கோட்டை சிறையில் அடித்து கொல்லப்பட்டாப்புல அதை கண்டித்து ஒரு போராட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ நடத்தலை, தென் மாவட்டத்தில் தேவேந்திரகுல தளபதிகள் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறாங்க அதை கண்டித்து ஒரு பொதுக்கூட்டம் ஒரு ஆர்ப்பாட்டம் எதுவுமே நடத்தலை. சீமானை கைது செய்ய சொல்லி ஒரு போராட்டம் நடத்துகிறாப்புல டாக்டர் கிருஷ்ணசாமி. இது எதுக்கு? சீமானுக்கும் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் ஏதாவது பிரச்சனையா? கிடையாது. சீமான் கல் இறக்கணும் அப்படிங்கிறாரு. நீ வந்து கடையில் வந்து விற்கிறது நல்ல சாராயம், நாங்கள் இறக்குறது விஷச்சாராயமா? பனைமரத்துலேருந்து கிடக்கிறது வந்து விஷச்சாராயம், நீ டாஸ்மாக்கில் விற்கிறது நல்ல சாராயமா? பனங்கல் அது உடலுக்கு நல்லது, விஷம் கிடையாது, இயற்கையான பானம் அப்படி சொல்லி தான் வந்து கல் இறக்குறாங்க. பனைமரம் காப்போம், விவசாயிகளுடைய நலனை பாதுகாப்போம், அதை வலியுறுத்தி தான் சீமான் வந்து இந்த பனைமரத்தில் கல் இறக்கும் போராட்டத்தை நடத்தினாப்புல. தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் சீமானுக்கும் எந்த பிரச்சனை கிடையாது. சீமான் வந்து தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு ஆதரவாகவே இருக்காப்புல. குறிப்பாக சொல்லப்போனால் பாண்டியர்கள் தான் பல்லர்கள் அப்படின்னு அவர் உறுதியாக சொல்லிட்டாப்புல. அடுத்தது பட்டியல் வெளியேற்றத்துக்கு சீமான் ஆதரவு தெரிவிப்பாப்புல. இன்னும் சொல்லப்போனால் பட்டியல் வெளியேற்றம் குறித்து சீமான் ஒரு போராட்டம் நடத்தினாப்லன்னா வேறு வழி இல்லாமல் திமுக வழிக்கு வந்துடும், பட்டியல் வெளியேற்றம் செஞ்சிடும். சீமான் சொன்னால் நடத்தி காட்டுவாப்புல, புரியுங்களா? ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய தலைவர்கள் சீமானோடு இணைந்து செயல்படணும். சீமான்கிட்ட இது சம்பந்தமாக கோரிக்கை வைக்கணும், பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஒரு போராட்டம் நடத்துங்க அப்படின்ட்டு. இப்போ கல் இறக்கும் போராட்டம் நடத்தினாப்ல, அதே மாதிரி பட்டியல் வெளியேற்றத்துக்கு சீமான் போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சா கண்டிப்பாக அவர் நடத்துவார். இந்த சீமான் நடத்துகிற போராட்டத்தை பார்த்தே திமுக வேறு வழி இல்லாமல் விசாரணை கமிஷன் வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்கு அமைச்சு அதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ண ஆரம்பிச்சிடும், வேறு வழி இல்லாமல் சீமான் போராட்டத்தை பார்த்து. அதனால் சீமான் வந்து தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு ஆதரவாகவே இருக்காப்புல. கட்சியிலேயே நிறைய பேர் வந்து நாம் தமிழர் கட்சியில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவங்க மாவட்ட செயலாளர்களாக இருக்காங்க. இன்றைக்கி வந்து திமுகவில் ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் சங்கரன்கோயிலில் ராஜா மட்டும்தான். அண்ணா திமுகவில் அதுவும் கிடையாது. பாஜகவில் 2 மாவட்ட தலைவர்கள், யார்? தூத்துக்குடி, தென்காசி, அவ்வளோதான். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் ஏறத்தாழ 20க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான். இன்னொன்று வந்து பொது தொகுதியில் ஒரு தேவேந்திரகுல வேளாளரை நிப்பாட்டினது சீமான் தான். திண்டுக்கல் தொகுதியில் டாக்டர் கைலைராஜன் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நிப்பாட்டினாப்புல. 3 தேவேந்திரகுல வேளாளர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாப்புல. ஆக சீமான் வந்து தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு ஆதரவாக தான் இருக்காப்புல. சீமானுக்கும் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் எந்த பிரச்சனை கிடையாது. ஆனால் டாக்டர் கிருஷ்ணசாமி சீமானை கைது சொல்லி ஒரு போராட்டம் நடத்துறது யார்கிட்டயோ யார் சொல்லியோ இந்த போராட்டம் நடத்துகிறாப்புல, அதுதான் உண்மை. இன்னொன்று, சீமானை எதிர்த்து போராட்டம் நடத்தினா திமுக விரும்பும், ஆக திமுக கூட்டணியில் இடம் பெறலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காரு. திமுகவை திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி இந்த போராட்டம் நடத்தியிருக்காரு. ஆனால் சீமானுக்கும் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது என்பதை தேவேந்திரகுல மக்கள் புரிந்து கொள்ளணும். டாக்டர் கிருஷ்ணசாமியை வந்து எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றிட்டு போகிறாரு. தென் மாவட்டம் பற்றிக்கிட்டு எரிஞ்சுன்னா ஓடி போய் கோயம்புத்தூர்ல இருந்துக்குவார். எல்லாம் அணைஞ்ச பிறகு அப்படியா எங்கே எரிஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்வையிட வருவார். அந்த மாதிரி சண்டை இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. அதனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சீமானுக்கும் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய அந்த சுயரூபத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஃபஸ்ட்டு. ஏன்னா அவருடைய கிரிமினல் திட்டங்கள் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.